Pothu Nalam Virumbi நேயர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் இஎஸ்பி பேசுகிறேன். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா, பதிமூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மாலையில் கோல்டு பிரைஸ் பற்றி தான் இந்த வீடியோ பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். காலையில் இருபத்தஞ்சு ரூபா இருந்தது கோல்டில், சில்வரில் வந்துட்டு அஞ்சு ரூபா இருந்தது, நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா அப்படிங்கிற ஆல் டைம் ஹை. கோல்டு வந்துட்டு பதினோராயிரத்தி ஐநூற்றி இருபத்தஞ்சு அப்படிங்கிற ஆல் டைம் ஹை. அடுத்தது வந்துட்டு இப்போ யூஎஸ் டாலர்ஸ்ல வந்து பார்க்கணும் பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி எட்நூறு கிட்ட நியர் மோஸ்ட் வந்துச்சு. நாலாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி அஞ்சு, எழுநூற்றி ஏ எழுபத்தி எட்டு அப்படிங்கிறது, நாலாயிரத்தி எழுபத்தி எட்டு அப்படிங்கிற ரே ரேஞ்சு கிட்ட வந்துச்சு. இன்னும் அது வந்து எண்பது கட் பண்ணலாம். எண்பது கட் பண்ணால் இன்னும் ஃபர்தராக மூவ் ஆனதுக்கான சான்சஸ் இருக்குது. அதனால இன்னைக்கு சாயந்தரமும் கோல்டு ப்ரைஸில் வந்து ஏற்றம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்திய ரூபாயோட மதிப்பு ஒரு அஞ்சு பைசா வீக்காக இருந்தது. அது திரும்பி வந்துட்டு கரெக்ட் ரேஞ்சுக்கே வந்துருச்சு. எவ்வளோ பார்த்தீங்கன்னா எண்பத்தெட்டு ரூபா எழுபத்தி ஏழு பைசாக்கு திரும்பி எழுபத்தி மூணு பைசாக்கே வந்துருச்சு. எழுபத்தி ஏழு எழுபத்தி எட்டு பைசால இருந்து அது எழுபத்தி மூணு பைசாவுக்கு வந்துச்சு. காலையில இருந்த ரேஞ்சுக்கே திரும்பி வந்துருச்சு. இப்போ ஃபர்தராக என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா இன்னும் வந்துட்டு இன்னைக்கு கோல்டோட ப்ரைஸில் வந்துட்டு ஒரு முப்பது ரூபாயில இருந்துட்டு எண்பது ரூபா வரைக்கும் ஏறுறதுக்கான பாசிபிள் இருக்குது. இப்போக்கி ரேஞ்சில் அது வந்து ஐயாயிரத்தி அறநூறு போகுமா அப்படின்னு பார்ப்போம். ஐயாயிரத்தி அறநூறுலேருந்து சாரி ஐயாயிரத்தி அறநூறு பதினோராயிரத்தி ஐநூற்றி சாரி பதினோராயிரத்தி அறநூறு டு பதினோராயிரத்தி ஐநூற்றி நாற்பது அந்த ரேஞ்சிலுக்குள்ளார இருக்கிறதுக்கான பாசிபிள் இருக்குது. பார்ப்போம். இன்னும் டிமாண்ட் வந்து ஜாஸ்தி ஆச்சுன்னா இன்னும் கொஞ்சம் ப்ரைஸ் ரேஞ்சில் வந்து ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. வாய்ப்பு இருக்குது முனிஷ் ப்ரோ, பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வாய்ப்பு இருக்குது. சில்வர்லேயும் வந்துட்டு என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா சில்வரில் ஒரு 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 ரூபாயிலேருந்து நான் மூணு ரூபா நாலு ரூபா வரைக்கும் ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லை ரவுண்டாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இரநூறுவா அப்படிங்கிற ரேஞ்ச் கூட வைக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குங்க. இன்றைக்கி கோல்டோட ப்ரைஸில் வந்து ஏற்றம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. இப்போக்கி ஒரு முப்பது ரூபாயிலேருந்து ஒரு எண்பது ரூபா எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு. இன்னும் டைம் இருக்குது. நாலு மணிக்கு மாற்றுறாங்களா இல்லை ரெண்டு பத்துக்கே மாற்றுறாங்களான்னு தெரியல. அதனால வெயிட் பண்ணுவோம். முனிஷ் ப்ரோ ஆச்சு. ஹரிஷ், கோல்டு எவ்வளோ டாலர் போகும்? கோல்டுக்கு இதுவே கிடையாதுங்க. ரியல் கரன்சியே வந்துட்டு கோல்டு தாங்க. நம்ம வந்து நோட்டெல்லாம் யூஸ் பண்ணுறோம். அந்த நோட்டை வந்து அச்சடிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு நோட்டை வந்து அச்சடிக்கிறதுக்கு கோல்டு இருந்தால் தான் நம்மளால் அச்சடிக்க முடியும். அதனால ரியல் கரன்சியே கோல்டு தான். அது இவ்வளோ டாலர் அவ்வளோ டாலர்லாம் கிடையாது. மேலே வந்து ஓப்பன், கீழே வந்து வேணால் பாட்டம் வேணால் கொஞ்சம் போட்டு இந்த இது இந்த ரேஞ்சு அப்படி இருப்பாங்க. யூஎஸில் இருக்கிற ப்ராப்ளம் ப்ளஸ் அங்கங்கே வர ரேட் கட்டு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கிற வரைக்கும் மேலே போகிறதுக்கான சான்சஸ் தாங்க நிறையா இருக்குது. சாஃபர் அலி சாஃபர் ஜாஃபர் சாஃபர் அலி சில்வர் சில்வர் வந்துட்டு நேற்றே பார்த்துருப்பீங்க ஆனந்த் சீனிவாசன் சாரோட வீடியோவில். அதுக்கு வந்துட்டு எப்படி சொல்கிறது, ரிசர்வ் கரன்சி கிடையாது சில்வர். ஆனால் சில்வர் வந்து வாங்கிக்கிட்டு இருக்காங்க, ரஷ்யா வாங்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் அதில் சில்வரில் வந்துட்டு ஃபிஃப்டி பர்சன்டேஜ்க்கு ட்ராப் ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு ஆனந்த் சீனிவாசன் சார். நைன்ட்டி பர்சன்டேஜ் ஏற்கனவே ட்ராப் ஆச்சு அப்படின்னாரு. நைன்ட்டி பர்சன்டேஜ் நான் பார்த்தது கிடையாதுங்க. ஆனால் வந்துட்டு நான் thirty eight forty percentage drop ஆனதெல்லாம் நான் பார்த்துருக்கேன். அதனால் வந்துட்டு அதுலேயும் சான்சஸ் வந்து இருக்குது. மேபி ட்ராப் ஆகிறதுக்கு சான்சஸும் இருக்குது. வந்து ஹோல்ட் பண்ணி இல்லை இங்கேருந்து இல்லாமல் இரநூத்தம்பது போயிட்டு அங்கேருந்து ட்ராப் ஆச்சுன்னா அது கம்மியாக வந்து ட்ராப் ஆகும். அதனால் பார்த்துக்கலாம். எப்படி வேணாலும் நீங்கள் சில்வரில் இன்வெஸ்ட் பண்ணணும். எனக்கு பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம்னா லாங் டேர்ம்னா ஓகே தான்.
ஹரிஷ், நான் அபவுட் ஃபோர் நாலாயிரத்தி நூறு டாலர் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். அந்த எண்பது கட் பண்ணுச்சுன்னா நாலாயிரத்தி நூறு கிட்ட போயிருங்க, பார்க்கலாம் எப்படி போகுதுன்னு. ஃபன் டைம் சில்வரில் இன்வெஸ்ட் பண்ணலாமா ப்ரோ? அதாங்க சில்வர் வந்து இறங்குங்க. அந்த இறங்கத்தை இறக்கத்தை உங்களால் சமாளிக்க முடியும்னா நீங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணுங்கள். evening gold rate வந்துட்டு இப்போதைக்கு வந்துட்டு ஒரு முப்பது ரூபாயிலேருந்து ஒரு எண்பது ரூபாய் ஏறுறதுக்கான பாசிபிள் இருக்குங்க ஜாஃபர் அலி சார். அதாங்க சில்வர் பார் வாங்குறேங்க, சில்வரில் இன்வெஸ்ட் பண்ணுங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அது fifty percentage drop fifty percentage இப்போக்கி ட்ராப் ஆகிறதுக்கு சான்சஸ் இல்லை. ஒரு thirty to ten to thirty இல்லைனா ஃபார்ட்டி அந்த பர்சன்டேஜ் ட்ராப் ஆனிச்சுன்னா அதை வந்து உங்களால் ஹேண்டில் பண்ண முடியும். அந்த பய பயம் இல்லாமல் நான் ஹோல்ட் பண்ணுவேன் அப்படின்னா நீங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணுங்கள். அறுபதுல தாண்டிடுச்சு. அடுத்து வந்து நூறு பார்க்கலாம். எண்பதை வந்து கட் பண்ணுவோம். அடுத்து எண்பது கட் பண்ணோடனே நூறு சேவிங்ஸ் வரும். குமார் அர்ச்சனம், இதுக்கு நான் நைட்டு வந்து பதில் சொல்கிறேன். ஒரு ஸ்டோரியை படித்தேன், ஆனால் அந்த ஸ்டோரியை உங்களுக்கு வந்து சொல்கிறேன் நைட்டு. குமார் அர்ச்சனம். அருள் செல்வன், இனி கோல்டு மேலே மட்டும்தான் போகும் ப்ரோ, சும்மா கரெக்ஷன் கூட இல்லை ப்ரோ. இருக்கலாம் ப்ரோ, என்ன வேணாலும் நடக்கலாம் ப்ரோ. அருள் செல்வன், ஏன்னா அப்படி வருது. ஏன்னா சைனா மேலே நூறு பர்சன்டேஜ் டேரிஃப் போட்டிருக்காரு. ஏற்கனவே ஒரு முப்பது பர்சன்டேஜ், நூற்றி முப்பது பர்சன்டேஜ். இப்போ வந்துட்டு முப்பது டு எண்பது ரூபா ப்ரோ. காப்பரில் இன்வெஸ்ட் பண்ணலாமா? கருண் கண்ணன், அதை வந்து நான் நைட் சொல்லிடுறேன் உங்களுக்கு. Hi sir, info informative, thank you sir, thank you. Okay, எல்லாருக்கும் ஓகே, நன்றிங்க. டுடே ரேட் எவ்வளோ ப்ரோ? இப்போ வந்துட்டு முப்பது ரூபாயிலேருந்து எண்பது ரூபா ஏறதுக்கு பாசிபிள் இருக்குது. பெரிய வாய்ப்பு இல்லையா? இப்போக்கி எதுவும் இல்லைங்க சேவிங்ஸ் உலகம். அதுக்கு ஏதாவது அப்டேட் வந்தோன்னா கண்டிப்பாக சொல்கிறேன் bro. When gold get stable? Stable ஆகணும்னா அமெரிக்காவில் இருக்க பிரச்சனை முடியணும். குளோபலாக வந்துட்டு டாலர் வந்து ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அக்செப்ட் பண்ணணும். இந்த மாதிரி நடந்ததுன்னா ஸ்டேபிள் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சைனா பிட்காயினில் செல் பண்ணி கோல்டு வாங்குறாங்கன்னு சொல்கிறாங்க. Is China bitcoin செல் பண்ணுறாங்களா இல்லைன்னு தெரியல. அவங்க கையில் இருக்க பாண்டை வந்து செல் பண்ணி கோல்டு வாங்கிட்டு இருக்காங்க. மீரன் நிற்காது ப்ரோ. கோல்டுக்கு வந்து எண்டே கிடையாது, ஓகேங்களா? உலகம் இருக்க வரைக்கும் கோல்டு இருக்கும். கோல்டுக்கு ஏதாவது ஆல்டர்னேட்டிவாக ஏதாவது வந்தால் தான் ஏதாவது நடக்கலாம். ஆல்டர்னேட்டிவாக வந்தாலும் விடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்காது. Thank you sir. சேவிங்ஸ்லாம் after Deepavali குறையுமா சொல்லுங்கள் ட்ரூத்தா? தீபாவளிக்கு அப்புறம் ரேட் கட் வருது. அந்த ரேட் கட் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்து தாங்க நடக்கும். இந்த மாதத்துல கிடைக்குமா? ஓகே ஹசன் ப்ரோ. சரிங்க, இதுதாங்க இன்னைக்கான அப்டேட். இந்த அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம Pothu Nalam Virumbi யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான பிரஸ் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எஸ்பி. நைட் வந்து பார்த்துக்கலாம். ஃபுல்லாக வந்து நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். சில்வர் கோல்டை வந்து இங்கே வித்துட்டு வாங்கலாமா என்னங்கிறத. சரிங்களா? நன்றி, வணக்கம். பத்தாயிரத்தி ஐநூறுரூவாயிலே சீட்டு கட்டலான்னு வெயிட் பண்ணுறேன். இப்போ பதினொன்று ஐநூறு ப்ரோ. பாருங்கள், நீங்கள் பார்த்து இன்வெஸ்ட் பண்ணுங்கள் bro. Okay, bye bye bye.